Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் U P S C, T N P S C போன்ற போட்டி பரீட்சைகளில் கேட்கப்பட்ட பத்து பொதறிவு வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிப்பதற்கு ஐந்து வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறந்தது. மறக்காமல் வீடியோ இறுதியில் கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கன்னு. இன்றைய முதலாவது வினா, மகாத்மா காந்தி நடத்திய முதல் சத்தியாகிரக போராட்டம் எது? ஏ கேடா சத்தியாகிரகம், பி சம்பாரன் சத்தியாகிரகம், சி அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம், டி உப்பு சத்தியாகிரகம். சரியான விடை பி சம்பாரன் சத்தியாகிரகம். வினா இரண்டு, இந்தியாவின் நிதியாண்டு எப்போது தொடங்குகிறது? ஏ ஜனவரி ஒன்று, பி மார்ச் ஒன்று, சி ஏப்ரல் ஒன்று, டி ஜூலை ஒன்று. சரியான விடை சி ஏப்ரல் ஒன்று. வினா மூன்று, வெள்ளை யானைகளின் நாடு என்று அழைக்கப்படும் நாடு எது? A Thailand, B Indonesia, C Myanmar, D Vietnam. சரியான விடை ஏ தாய்லாந்து. வினா நான்கு, ஒளியின் வேகத்தை முதன் முதலில் துல்லியமாக அளவிட்டவர் யார்? A Galileo Galilei, B Isaac Newton, C Ole Romer, D Einstein. சரியான விடை சி ஒலே ரோமர். வினா ஐந்து, இந்தியாவின் சந்திராயன் த்ரீ விண்கலம் நிலவின் எந்த பகுதியில் வெற்றிகரமாக தரையிறங்கியது? ஏ நிலவின் வடதுருவம், பி நிலவின் தென்துருவம், சி நிலவின் நடுப்பகுதி, டி நில நடுக்கோட்டு பகுதி. சரியான விடை பி நிலவின் தென் துருவம்.
வினா ஆறு. இந்தியாவில் மாநில ஆளுநரை நியமிப்பவர் யார்? ஏ முதலமைச்சர், பி குடியரசுத் தலைவர், சி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, டி பிரதமர். சரியான விடை பி குடியரசுத் தலைவர். வினா ஏழு. நிதி ஆணையம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுகிறது? ஏ ஐந்து ஆண்டுகள், பி நான்கு ஆண்டுகள், சி ஆறு ஆண்டுகள், டி பத்து ஆண்டுகள். சரியான விடை ஏ ஐந்து ஆண்டுகள். வினா எட்டு. மின்னணு தொழில் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? A Mumbai, B Hyderabad, C Chennai, D Bengaluru. சரியான விடை டி பெங்களூரு. வினா ஒன்பது. சர்வோதயா என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? A Mahatma Gandhi, B Jawaharlal Nehru, C Jayaprakash Narayanan, C Acharya Vinoba Bhave. சரியான விடை ஏ மகாத்மா காந்தி. இன்றைய பத்தாவது மற்றும் இறுதி வினா. இந்தியாவில் முதன் முதலில் தங்க நாணயங்களை வெளியிட்டவர்கள் யார்? ஏ குப்தர்கள், பி இந்தோ கிரேக்கர்கள், சி மௌரியர்கள், டி சோழர்கள். சரியான விடை பி இந்தோ கிரேக்கர்கள். மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை விட வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரு ஃபாலோ அண்ட் லைக் பண்ணிடுங்க. Thank you. இது போன்ற வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.